வணக்கம், இது உங்கள் ஜீவா சினிமாவில் ரப்பர் பந்து அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். சமீப காலமாக திரைப்படங்கள் வந்து நானே ரொம்ப வேதனைப்பட்டேன். கதை இல்லாமல், உள்ளடக்கம் இல்லாமல், நேட்டிவிட்டி இல்லாமல் ஏதோ ஒரு இல்லூஷன் வேர்ல்டுக்குள்ளே நம்ம ரசிகர்களை கொண்டு போய் ரொம்ப மட்டத்தனமாகவும் அபத்தமாகவும் ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசத்துக்குள்ளே இளைஞர்களை மூழ்கடிக்கிறாங்க. இது ரொம்ப ஆபத்தான திரை ரசிகர்களை உருவாக்கிருமேன்னு பயந்தேன். அந்த மாதிரிலாம் பயப்பட வேணாம், தரமான இயக்குநர்கள் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தரும் விதமாக சமீப காலமாக படம் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த வரிசையில் ரப்பர் பந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான படங்க. ஒரு படத்துக்கு செலவு தேவையில்லை, பிரம்மாண்டம் தேவையில்லை, பெரிய கிராஃபிக்ஸ் தேவையில்லை, ஃபாரின் போக வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு 1000 பேரை கொலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இதெல்லாம் தேவையில்லை, பெரிய பட்ஜெட்டில் ஹீரோக்கள் தேவையில்லை, ஹீரோயின்ஸ் தேவையில்லை. ரொம்ப எளிமையாக நம்ம ஊரில் நடக்கிற கதையை சமூக அக்கறை கலந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக கொடுத்தோம்னா அந்த படம் மக்கள்கிட்ட வெற்றி பெறும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் ரப்பர் பந்து. கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கிரிக்கெட்டு, அது ஒரு இது ஒரு கிரிக்கெட் டீமு, அது ஒரு கிரிக்கெட் டீமு, இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஈகோ, நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற அந்த சண்டை, அதில் இந்த காலனி பசங்களெல்லாம் சேர்த்துக்கலாமா, இவங்கெல்லாம் இந்த சாதிக்காரங்களாச்சுங்கிற அந்த சாதிய மனநிலை, இது எல்லாவற்றையும் வைத்து ரொம்ப அழகாக ஒரு கிரவுண்டில் இறங்கி விளையாண்டு இருக்கிறார் இயக்குனர். உண்மையிலே சூப்பருங்க. இவர் வந்து ஒரு புது படத்தை எடுக்கிறாரு அப்படின்னா நம்புகிற மாதிரி இல்லை. முதல் படமே இந்த அளவுக்கு அழகாக எடுக்கிறாங்கன்னா அடுத்தடுத்து அருமையாக நடிச்சிருப்பாங்க. படத்தில் நடித்தவங்க எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. சூப்பருங்க. அதாவது ஒரு விளையாட்டு ஈகோ மாதிரி கதை தொடங்குது, அப்புறம் ஒரு குடும்பம், அந்த விளையாட்டு, குடும்பம், காதல், இது மூணு முக்கோணமாக வந்து நிற்கிது. மூணு பிரச்சனையும், விளையாட்டா, காதலா, குடும்பமா அப்படிங்கிறதுல கதாநாயகன் ரெண்டு பேருக்குமே பிரச்சனை வருது. கதாநாயகனுக்கும் கிரிக்கெட்டா காதலாங்கிற பிரச்சனை வருது. கதாநாயகனுடைய மாமனார் அவரும் கதாநாயகர் தான், நம்ம அட்டகத்தி தினேஷ், அவருக்கும் விளையாட்டா குடும்பமா காதலா அப்படின்னு வருது. இதில் எதை நம்ம முன்னிலைப்படுத்துவது அப்படிங்கிறதுல ரெண்டு பேருக்கும் குழப்பம் வருது. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கதாநாயகனுக்குமே, ரெண்டு பேரும் தான் மாமனார் மருமகன், அவங்க ரெண்டு பேருக்கு இடையில யார் விளையாட்டில் ஜெயிக்கிறதுங்கிறத ஒரு பிரச்சனை வருது. விளையாட்டில் ஜெயிக்கிறதுங்கிறது காதலில் ஜெயிக்குமா, விளையாட்டில் ஜெயிச்சா குடும்பத்தில் ஜெயிப்போமா, தோத்தா காதலில் ஜெயிப்போமான்னு அது ஒரு சுவாரஸ்யமான முடிச்சா இருக்குங்க. நம்ம ஒவ்வொரு சீனும் நமக்கு வந்து ஒரு விறுவிறுப்பையும், ஆகா இது கிரிக்கெட்டில் ஜெயிச்சிருவான், காதலை தோத்துருவானோ, ஓ காதலை ஜெயிச்சிட்டா அப்போ விளையாட்டை விட்டுட்டானோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வரும். இதை ரெண்டு பேரும் அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப எளிய குடும்பங்கள், ரெண்டு குடும்பங்களும் எளிய பின்னணி, அவங்களுக்குள்ள நடக்கிற அன்பு, காதல், கோபம், கௌரவம், வெட்டி பந்தா எல்லாத்தையும் அழகாக காமிச்சிருக்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அன்பு, வன்மம் இல்லாமல் சமூகத்தை நேசிக்கிற அந்த தன்மை, ஒரு உறவுக்குள்ளே கோவப்பட்டுக்கிறது, அடுத்து அணைச்சிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப அழகாக எந்தவித பகட்டும் இல்லாமல் ரொம்ப அழகாக இயக்குனர் காமிச்சிருக்காரு. இயக்குனர் கண்டிப்பாக நம்ம சல்யூட் அடித்தே ஆகணும். அதாவது ஒரு படத்தை இப்படி எடுக்கலாம், தான் படித்த ஊர், தான் அனுபவித்த ஊர், தான் விளையாண்ட குளத்தாங்கரை, கம்மாங்கரை, நான் பார்த்து ரசித்த சினிமாக்கள், இதுல இருந்து நீங்க படத்தை எடுங்க போதும். அதுதான் ஒரு படைப்பாளி. அதை விட்டுட்டு என்னென்னமோ யோசித்துக்கிட்டு அந்த படத்தை பார்த்தேன் இந்த படத்தை பார்த்தேன்னு சொல்லி வித்தியாசமாலாம் இவங்க படத்தை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ரப்பர் பந்து போட்ட எல்லா பால்லையும் சிக்ஸ் அடிக்கிறாங்க. ரெண்டு ஹீரோக்கள்ங்க, அட்டகத்தி தினேஷ் சரி, ஹரிஷ் கல்யாண், ரெண்டு பேருமே எல்லா பால்லையும் சிக்ஸ் அடிக்கிறாங்க. அப்புறம் அந்த கதாநாயகி கேரக்டர், குறிப்பாக அட்டகத்தி தினேஷுக்கு மனைவியாக வரக்கூடியவங்க சும்மா மிரட்டி எடுத்திருக்கிறாங்க. அதாவது அசால்ட்டான நடிப்பு. ஒரு சாதி மறுப்பு திருமணம் செய்த ஒரு குடும்பம், ஒரு எளிய குடும்பம், அந்த குடும்பத்தை தாங்குகிற ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து வந்த ஒரு மருமகள், அவங்க எந்த அளவுக்கு டாமினேட்டாக அந்த குடும்பத்தில் மாறுறாங்க. அதாவது இந்த ஜாதியிலேருந்து வந்தால் இந்த ஜாதி குடும்பத்துக்கு ஆகாது, இந்த இவங்க உணவு பழக்க வழக்கம்லாம் நமக்கு ஆகாதுன்னு இவங்க உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த பிம்பங்களை அப்படியே சுக்குநூறாக உடைத்திருக்கிறார் இயக்குனர். கடைசியில் அந்த தலித் மருமகள் தான் அந்த குடும்பத்தையே காப்பாற்றுறாங்க. அவங்க இல்லைன்னா அந்த குடும்பமே நடத்த முடியாத நிலைக்கு போகுது. நம்ம சாதி கடந்து அன்பு, பாசம், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மேலே இருக்கக்கூடிய அனுசரணை, இதுதான் உண்மை. சாதி உண்மை கிடையாது. ஒரே சாதியில திருமணம் செய்து கொண்டு வருகிற எத்தனையோ மருமகளும் மாமியார் தலையில கல்லை தூக்கி போட்டு கொலை செய்கிற கொடூரங்களை எல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். அப்ப சாதிங்கிறது இங்க உண்மை கிடையாது. சொந்த அத்தை பொண்ணு மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு வாரத்துல மாமியார் மருமகளோட சேர்ந்து வாழ முடியல, புருஷனோட சேர்ந்து வாழ முடியல, அல்லது வேற மாதிரி டார்ச்சர் இருக்கு, டௌரி பிரச்சனை எல்லாம் சொல்லி ஃபேமிலி கோர்ட்ல வந்து நிக்கிற குடும்பங்களை பார்க்குறோம். அப்போ அது சாதிக்குள்ள திருமணம்ங்கிறதே ஒரு பொய்யான விஷயம். ஒரு சாதிக்குள்ள கல்யாணம் பண்ணா குடும்பம் நல்லா இருக்குங்கிறது இவங்க உருவாக்குற பிம்பம். உங்க மனசுக்கு பிடிச்சவங்க யாரோ, உங்க குடும்பத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க யாரோ, அவர்களுடன் நீங்கள் யானோ பெண்ணோ சேர்ந்து வாழும்போது அந்த வாழ்க்கை அழகாகுங்கிறத ரொம்ப அற்புதமாக காமிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் சாதி உணர்வில் மருமகளை ஒதுக்குகிற மாதிரி இருக்கிற மனநிலை கொண்ட மாமியார் கூட பிற்காலத்தில் மகனா மருமகளாங்கிறப்ப மருமகதாயா அந்த வீட்டை காப்பாத்துறா, அவ கையில் ஒரு சோறு சாப்பிடணுயா அப்படின்னு அவங்க வீட்டுக்கு போய் அந்த மாட்டுக்கறி சப்ளை செய்கிற அந்த இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு நீ இல்லாமல் நான் எப்படி வாழ முடியும் என்று கேட்கிற சீன்லாம் அற்புதமாக சாதிங்கிற அந்த செயற்கையான விஷயத்தை உடைத்து கொண்டு அன்பை விட, கருணையை விட, பாசத்தை விட, உழைப்பை விட உலகத்தில் பெருசு எது அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறார். கவிதைத்துவமாக ரொம்ப எஸ்தட்டிக் சென்ஸோட இயக்குனர் அந்த படத்தை எடுத்திருக்கிறார். ஆனால் ஆழமான அரசியலை பேசியிருக்கிறார். படம் வந்து நான் இப்படிலாம் சொல்கிறதுனால ரொம்ப ஆழமான அரசியல், ஒரு பாலிடிக்ஸ் இருக்கும், ஒரு கேம்பெயின் இருக்கும்னு நினைக்காதீங்க. நொடிக்கு நொடி காமெடி ஒவ்வொரு சீனும். மொத சீனில் அந்த என்ன சமைச்சான்ல விஜயகாந்த் பாட்டை போடுவாங்க. உடனே ராஜானா ராஜா தான், என்னமா மியூசிக் போட்டிருக்காருங்க, ஐயோ ராஜா ராஜா தான், என்ன சமைச்சான் படத்துக்கு இளையராஜா மியூசிக் இல்லை தேவான்னு சொல்லுவாப்புல. அங்கே தொடங்குற நகைச்சுவை, அந்த சட்டரிங் டோன், அந்த கிண்டலு பட்டம் முழுக்க வரும். அப்புறம் குறிப்பாக விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகராக வருகிறார் அட்டகத்தி தினேஷ். அவர் அந்த கிரிக்கெட் பேட்டை பிடிக்கும் போதெல்லாம் பாட்டை போடுறாங்க, பொன்மனச்செம்மல் பாட்டு, நீ பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், அந்த பாட்டு விஜயகாந்த் கரியரில் ரொம்ப முக்கியமான பாட்டு. அந்த பாட்டை போடும் போதெல்லாம் தேட்டரில் விசில் அடிக்கிறான். முதல் விஜயகாந்த் மீது நின்று இருக்கக்கூடிய ஒரு அளவுக்கு அதிகமான அன்பு. அப்புறம் அட்டகத்தி தினேஷ் அந்த கெத்தா விஜயகாந்த் ரசிகராக வந்து சிக்ஸர் அடிக்கிற அந்த தோரணை விசில் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், செம கெத்து. அதுவும் அந்த ஒரு சீனில் அட்டகத்தி தினேஷ் தோத்து போகும்போது அவருக்கு பிடித்த விஜயகாந்த் பாட்டை போடுவோன்னு போடுவாங்க பாருங்க, அந்த வானத்தை போல மனம் பாடு, அப்படியே தேட்டர் அந்த சீன்லையும் கை தட்டுறான். அதாவது அந்த பாடல்கள், பழைய பாடல்களை திருப்பி திருப்பி கேட்க ஆடியன்ஸால சும்மா இருக்க முடியல. 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கேட்ட திரைக்கு வந்த அந்த பாடல்களை இன்று சரியான நேரத்தில் சரியான சுச்சுவேஷனுக்கு இந்த இயக்குனர் பயன்படுத்தி இருப்பது ரொம்ப நல்லா இருக்கு. அந்த விஜயகாந்த் பாட்டை கேட்க கேட்க. அதே போல ஹரிஷ் கல்யாண் விஜய் ரசிகர், அவரை பார்க்கும் போதெல்லாம் விஜய் பாட்டு, அதுவும் குறிப்பாக போக்கிரி பாட்டு, ஆடுங்கடா என்ன சுத்தி அந்த பாட்டு, அதுவும் இளைஞர்களை உற்சாகப்படுத்துது. விஜயகாந்த் இந்த பக்கம் விஜய், ரெண்டுமே மக்களை உற்சாகப்படுத்துது. நல்ல நேட்டிவிட்டியோடு எடுத்திருக்கிறாங்க. ஒரு கடலூர் மாவட்டத்தில் நடக்கின்ற கதை. ஆனால் ஒரு சின்ன ஒரு ஃபீட்பேக் சொல்கிறேன். படத்தில் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை, இருந்தாலும் சொல்கிறேன். படத்தில் யாருமே கடலூர் மாவட்ட ஸ்லாங் பேசுகிற மாதிரி எனக்கு தெரியல. அந்த ஒரு வட தமிழக உணர்வே எனக்கு வரலை. முக்கால்வாசி பேர் மதுரை ஸ்லாங் பேசுகிறாங்க. மதுரையை சேர்ந்த, மதுரை ராம்நாடை சேர்ந்த நிறைய நடிகர்கள் அந்த படத்தில் நடித்ததுனால, என்னடா அப்படி இருக்கீங்க, ஏ உங்கள் மாமனார் மாமியாருக்குள்ள பிரச்சனை, நீ அடிச்சுக்குவீங்கப்பா, சேர்ந்துக்குவீங்கப்பா, அண்ணே அவன் உனக்கு தம்பி மாதிரி, ஆனால் அவன் தானே உனக்கு தம்பி, இது எல்லாமே மதுரை ஸ்லாங். இந்த மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் சைடு இயல்பாக லந்த கொடுத்து பேசுவாங்கல்ல, அதே மாதிரி பேசுகிறாங்க. ஸோ கடலூர் மாவட்டம் என்று சொன்னவர் கொஞ்சம் அந்த கடலூர் மாவட்ட ஸ்லாங்குக்கு முக்கியத்துவம் தரலாம். ஏன்னா இப்போதாங்க கடலூர், வேதாரண்யம், அரக்கோணம், வேலூர் இதை பற்றி கதையெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இலக்கியங்கள் கூட இந்த மாவட்டங்களை பற்றி வந்தது குறைவு தான். மதுரை, தேனியை பற்றி நிறையா வந்திருக்கு. கோவில்பட்டியை பற்றி கீரா அந்த கரிசல் காட்டு மண்ணை பற்றி ஏகப்பட்டதை எழுதியிருக்கிறார். தஞ்சாவூர் கேட்கவே வேணாம், நிறைய இலக்கிய எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் உருவாயிருக்காங்க. நம்ம நாஞ்சில் நாடை பற்றி கூட நாஞ்சில் நாடன், பொன்னீலன் நிறைய பேர் வந்திருக்காங்க. நெல்லை சீமையை கொண்டாடுவதற்கு ஏகப்பட்ட எழுத்தாளர்கள், சினிமா படைப்புகள். சினிமானாலே மதுரை, நெல்லை, தஞ்சாவூர் சைடு பேஸ் வருது. அதுக்கப்புறம் கோவை, பொள்ளாச்சி, இதையெல்லாம் பேஸ் பண்ணி படைப்புகள், இலக்கியங்கள், சினிமாக்கள் நிறைய வந்திருக்கு. ஆனால் நீங்கள் யோசித்து பாருங்கள், வேலூர் மாவட்டம், அரக்கோணம், கடலூர், விழுப்புரம், தருமபுரி, சத்தியமங்கலம், இந்த மாதிரி மக்கள் அந்த வாழ்வியலை அடிப்படையாக கொண்ட கதைகள், சினிமாக்கள் எனக்கு தெரிந்து ரொம்ப குறைவாக பார்க்குறேன். ஒருவேளை நான் சவுத் சைடு தான் அதிகம் இருக்குன்னு நான் நினச்சிக்கிறேன்னா என்னன்னு தெரியல. இந்த வட தமிழகத்தை சேர்ந்த மக்களுடைய வாழ்வியலை பேசுகிற திரைப்படங்கள், அந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய படைப்பாளிகள் அந்த வாழ்வியலை பேசுகிற படங்கள் கொஞ்சம் குறைவுன்னு பார்க்குறேன். அந்த விதத்தில் இந்த ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் வந்து வேலூர் மாவட்டம் அரக்கோணத்தை பற்றி எடுத்தாங்க. இப்போ இந்த படம் வந்து கடலூர் மாவட்டத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அந்த கடலூர் மாவட்ட வாழ்வியல், அந்த பேச்சு வழக்கை இன்னும் கொஞ்சம் நல்லா காமிச்சிருக்கலாம். அந்த ஒரு தலித் கல்ச்சர் மாதிரி காமிக்கிறாங்க. அதாவது ஓப்பனாக தெரியும், கடலூர் மாவட்டம்னா பெரும்பான்மை சமூகங்கள் ரெண்டு, வன்னியர், ஆதி திராவிடர். வன்னியர் சமுதாய மக்களும் பறையர் சமுதாய மக்களும் அருகே வாழ்கிறாங்க. அது அடிப்படையில் அதெல்லாம் காமிச்சிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்லாங் எல்லாம் கொஞ்சம் நல்லா காமிச்சிருந்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். படத்தில் அற்புதமான வசனங்கள்லாம் இருக்குது. என்னன்னா, ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் வந்து சொல்லுவார். அவரை பார்த்து கேட்பாங்க, என்னடா அவங்க ஆளுகளோட நம்ம ஆளுகளை விட்டுட்டு அவங்க ஆளுகளோட போய் விளாட்றேன்னு. அப்போ அந்த வன்னியர் சமூகத்தை சேர்ந்த அந்த கதாபாத்திரம் சொல்லும், அவங்களும் நம்ம ஆளுக தானே. அற்புதமான வசனம். இதுதான் இன்று காலத்தின் தேவை. எப்போ பார்த்தாலும் வன்னியர்களுக்கு பறையர் எதிரி, பறையர்களுக்கு வன்னியர் எதிரி, இப்படி தூண்டிவிடக்கூடிய திரைப்படங்களும் பேச்சாளர்களும் சில அரசியல்வாதிகளும் இருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்த தோழன், அண்ணே பறையர் யாருண்ணே, அவனும் நம்மாள் தானே, பறையரும் நம்மால் தான், வன்னியரும் நம்மால் தான், எல்லாமே நம்ம இனம்னே அப்படின்னு சொல்லுகின்ற அந்த வசனம் ரொம்ப அற்புதமான வசனம். இதை ஒரு கேம்பெயினாகவும் அரசியலாகவும் பேசாமல் போகிற போக்குள் நல்ல ஒரு சமூக நல்லிணக்கமாக அதை ஒரு பேசிட்டு போவாங்க.
இன்னொரு இடத்துல ஒரு தலித் கதாபாத்திரம் பேசும், அண்ணே எங்களையெல்லாம் நீங்கள் தம்பி மாதிரி தான் நினைப்பீங்க, ஆனால் அவனை தான் நீங்கள் தம்பியாக நினைப்பீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் இருக்குல்ல, இது வந்து ஒரு நான் தலித்து மனசில் உரைக்கணும். நாங்கள் தலித்துகளோட பழகுவோம், தலித்துகளோட ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம், தலித்துகளை தொடுவோம், தலித்துகள் வீட்டில் தண்ணி குடிப்போம், அவங்கள எங்கள் வீட்டுக்குள்ள வரையும் விடுவோம், தொட்டுக்குவோம், கட்டி பிடிச்சிக்குவோம். ஏதோ தலித்துகள் வந்து சக மனிதர்கள் இல்லை, அவங்க ஏதோ வேற மாதிரி ஆட்கள், மிருகங்கள், அவங்களெல்லாம் தொடுவோமே, அவங்கள நாங்கள் இதை ரட்சிப்போமேங்கிற மாதிரி பேசுவது இருக்குல்ல, இதுவும் ஒரு சாதிய தீண்டாமை மனநிலை தான். அவனை தொடமாட்டேன்னு ஒதுக்குவது எப்படி ஒரு தீண்டாமையோ, அதுபோல் அவனை தொடுவதையும் கட்டி பிடிப்பதையும் ஒரு பெரிய விஷயம் மாதிரி சொல்லி காண்பிப்பதும் ஒரு தீண்டாமை மனநிலை தான், ஒரு சாதிய மனநிலை தான். அதையும் இந்த படத்தில் அழகாக சுட்டி காமிச்சிருக்காங்க. ரொம்ப நல்ல நோக்கத்துக்காக பண்ணியிருக்கிறாங்க. கடைசியில் ஒரு பறையர் சமூக கதாநாயகன் வன்னியர் டீம் ஜெயிக்கட்டும், அந்த சமூகத்தை சேர்ந்தவன் மகிழ்ச்சி அடைந்தால் எனக்கு மகிழ்ச்சி, எப்படியோ ரெண்டு சமூகம் ஒன்று சேர்ந்தா போதும்னு தனது வெற்றியை விட்டு கொடுத்து, சாதி ஒழிப்புக்காக தனது வெற்றியை விட்டு கொடுத்து சமூகத்துக்கு வெற்றிக்கு பாடுபடுகிறார். ரொம்ப அற்புதமான விஷயங்கள் இருக்குது. நான் இவ்வளோ பேசுறதுனால இந்த படம் ஏதோ ரொம்ப சீரியஸான படம்னு நினைக்காதீங்க. படம் முழுக்க ஜாலியாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் பொழுதுபோக்காகவும் இருக்கும். படத்தை என்ஜாய் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு சீனும் ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பத்தோடு போங்க. குறிப்பாக இளைஞர்களே இந்த மாதிரி படங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். நல்ல இயக்குநர்கள் வந்துட்டாங்க. இதுதான் தமிழ் சினிமா. இனிமே தமிழ் சினிமா இப்படி தான் இருக்கும். சாதி உணர்வு, எந்த சாதியாக இருந்தாலும் சுய தம்பட்டம், சாதி பெருமை பேசுகிற படங்கள் போயிருச்சு. அதுக்கப்புறம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வழியை பேசுகிறோங்கிற படங்களும் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்த கட்டமாக ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இணைந்து நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்லுகின்ற இது மாதிரியான படங்கள் தான் சமூகத்துக்கு இனி ரொம்ப தேவை. ரெண்டு பேரையும் ஒற்றுமையை வலியுறுத்துகிற படம், ரெண்டு பேரையும் எதிரியாக நிறுத்துகிற படங்களை விட ரெண்டு பேருடைய ஒற்றுமையை வலியுறுத்துகிற படங்கள் வருகிறது. இந்த மாதிரி படங்கள் தொடர்ந்து வரணும். இதை எல்லா சமுதாய மக்களும் ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அடிப்படையில் தமிழர்களுக்கு சாதி வெறிங்கிறது முக்கியம் கிடையாது. சமூக நல்லிணக்கம் தான் நமக்கு முக்கியம். அதை வலியுறுத்தும் வகையில் இது போன்ற திரைப்படங்கள் தொடர்ந்து வரணும். அந்த விதத்தில் ரப்பர் பந்து ஒவ்வொரு பால்லையும் சிக்ஸர் அடிச்சிருக்கு அப்படிங்கிறத ஜீவா சினிமா பெருமையுடனும் வாழ்த்துக்களுடனும் தெரிவிச்சுக்குது. இது மாதிரியான பல்வேறு சினிமா தரவுகள், பல்வேறு செய்திகள், அரசியல் சமூக கண்ணோட்டத்துடன் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதரவு தாங்க. நன்றி.